இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் 15ஆம் நாளன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் இசிடோர் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த இசிடோர்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் இசிடோர் ஒரு ஸ்பானிஷ் பண்ணை தொழிலாளியும் ஏழைகள் மற்றும் கால்நடைகள் மீது கொண்ட அன்பின் காரணமாக நன்கு அறியப்பட்டவருமாவார். இவர் மேட்ரிட் நகர் மற்றும் விவசாயிகளின் பாதுகாவல் புனிதர் ஆவார். ஸ்பெயின் நாட்டின் மேட்ரிட் நகரில் சுமார் கிபி 1070ஆம் ஆண்டு ஏழை பெற்றோருக்கு மகனாக பிறந்த இவர் கிறிஸ்தவ விசுவாசமிக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர் ஆவார். இவர் மேட்ரிட் நகரின் புறநகர் பகுதியில் ஜீவன் தே வர்காஸ் என்னும் பணக்காரரின் பண்ணையில் பண்ணை தொழிலாளியாக பணிபுரிந்தார். நடுத்தர வயதை கடந்த இசிடோர் மரியா டெரிபியா என்னும் இளம் பெண்ணை திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஒருமுறை இவர்களது குழந்தை மிகவும் ஆழமான ஒரு கிணற்றில் தவறி விழுந்துவிட்டது. இசிடோர் மற்றும் மரியா இருவரும் செய்த ஜெபத்தின் பலனாக கிணற்றின் நீர் மேலெழுந்து குழந்தை மேலே வந்ததாகவும் அக்குழந்தை காப்பாற்றப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. தமது ஜெபத்தினால் குழந்தை பிழைத்து கொண்டதற்கு நன்றி கூறும் விதமாக அவர்கள் இருவரும் பாலியல் உறவை தவிர்ப்பதற்காக தனித்தனி வீடுகளில் வாழ்ந்தனர். அவர்களது மகன் பின்னர் இளம் வயதில் மரித்து போனான். இசிடோர் ஏழைகளின் மீதும் கால்நடைகள் மீதும் மிக்க அன்பு கொண்டவராக இருந்தார். தன்னிடம் உள்ள உணவு எதுவாகினும் அதனை ஏழைகளுக்கு கொடுத்தே தாமும் உண்பார். தனது வாழ்வில் பிறருக்கு உதவும் விதத்தில் வாழ்ந்த இவர் கிபி 1130ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் நாளன்று மேட்ரிட் நகரின் அருகே மரித்தார். இவ்வாறு இறைவன் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டவராய் பொது நலன் கருதுபவராய் வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் இறை நம்பிக்கையில் நிலைத்து பொது நலனை கருதி பிறர் வாழ நாமும் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்று நம்மோடு.